வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு ஆன்ரோல் ஜாப் தான். ஒரு லீடிங் எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை பெற முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் mechanical, triple E, ECE, automobile, mechatronics, CSC complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன் அண்ட் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் ஒன்லி, இப்போதைக்கு பெண்கள் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் பார்த்திங்கன்னா 2020 பேஜ்லேருந்து இப்போ கரண்ட்டாக 2024 வரைக்கும் முடித்தவங்க, அரியர் இருக்கக்கூடாது. உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் 20,000 வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆடாகும் பார்த்தீங்கன்னா பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. யூனிஃபார்ம் அண்டு ஷூ இதுவும் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த நியர்பை சரௌண்டிங் ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒரு வேளை பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபீமேல் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த குரூப்லையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.